ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, செடியெல்லாம் வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மல்லிகைப்பூ மொட்டு வச்சிருக்கோம், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே ஒருத்தன் படுத்து கிடக்கிறான் பாருங்க, என் மாதிரி செம்ம கோலவெறியில் படுத்து கிடக்கிறான். ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க, நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போதில்ல, அதனால் போக வேணாம்னு சொன்னேன். அதனால் என் மேலே செம்ம கோபமாக இருக்கிறான் தம்பி. ஓகேங்களா? நம்ம வாங்க போய் செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேவா நண்பர்களே? மணி அஞ்சாக போகுது பாருங்கள், எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள், கண்ணே முழிக்க முடியல. வாங்க நம்ம வந்து செடியை பார்ப்போம். ஓகேவா? பாருங்க நண்பர்களே, இதுதான் பாருங்க pink colour rose, pink colour. இப்போதான் மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இது பாருங்க, இந்த மொட்டு பாருங்க, கருகி போன மாதிரி ஆகிடுச்சு. இது பாருங்க, அழகாக மொட்டு வச்சிருக்கு. இப்போதான் துளிர் வச்சு மொட்டு வச்சிருக்கு. நல்லா கட் பண்ணி விட்ருக்கேன். இது பாருங்க, எவ்வளோ பூ பூக்குது தெரியுங்களா? ஒயிட் ரோஸு எல்லாம் இப்போ தான் எல்லாம் கட் பண்ணி விட்டு இப்போதான் எல்லாம் பாருங்கள் துளிர் வச்சிருக்கு. சூப்பராக வச்சிருக்குங்களா? நிறைய பூக்குங்க பாருங்கள். இந்த பக்கம் இருக்கிற கிளை உடஞ்சி போச்சுங்க. இது வந்து ரெட் ரோஸ் பாருங்கள், இதுவும் பாருங்கள் முட்டு வச்சிருக்கு. இதுதான் வந்து பன்னீர் ரோஸு. பூவே பூக்க மாட்டேங்குதுங்க. என்ன வை, ரெண்டே ரெண்டு பூ தாங்க பூத்துருக்குது, பூக்கவே மாட்டேங்குதுங்க நண்பரே. வாங்க அப்படியே போகலாம். இந்த நாலு செடியை பார்த்தாச்சு. இங்கே வாங்க, செவந்தி செடி நான் தொட்டியே மாற்றி வைக்கிறேன்னு வச்சு அது எல்லாம் செத்து போச்சுங்க. இதாங்க மிச்சம் இருக்குது பாருங்கள். மல்லிகைப்பூ மொட்டு வச்சிருக்கு பாருங்கள் நண்பரே, அழகாக இருக்குங்களா? இது என்னமோ அடுக்கு மல்லி என்னமோ சொல்லுவாங்க பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள் மொட்டு. ஒன் டூ த்ரீ, மூணு மொட்டு. இந்த இதில் வந்து நிறைய பூ பூத்துச்சு, எல்லாம் கொட்டிடுச்சு பாருங்கள். இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு. ஓகேங்களா? சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு பாருங்கள். வெயில் செம்ம வெயில் அடிக்குதுங்க நண்பரே. வாங்க அப்படியே போவோம். இதெல்லாம் கடகாமரம், இது வந்து துளசி, தில்லி கனகாமரம், இதெல்லாம் வந்து டேபிள் ரோஸ் பாருங்கள். பூவெல்லாம் பூத்துருக்கு பாருங்கள். சீசன் முடிஞ்சிருச்சு. இங்கே ஒரு ஓரமாக ஒரு கொய்யா கன்று ஒன்று இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? கற்றாழை. நண்பர்களே, இப்போ பார்த்தாச்சு எல்லா செடி. இப்போ தான் துளிர் வச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.